மகாபாரதத்துல திருதராஷ்டிரன் காந்தாரி தம்பதிக்கு நூறு மகன்கள் இருந்திருப்பாங்க. இவங்களை தான் நாம கௌரவர்கள்னு சொல்லுவோம். ஆனா அந்த தம்பதிக்கு இந்த நூறு மகன்கள் மட்டும் இல்லாம ஒரு மகளும் இருந்தாங்க. அவங்க தான் துச்சலை. இந்த நூறு மகன்கள் பிறக்கக்கூடிய சமயத்துல காந்தாரி மனசுல கடவுளை நினைச்சு தனக்கு ஒரு பொண்ணு இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டியிருப்பாங்க. அவங்க வேண்டின உடனே பிறந்த ஒரு குழந்தை தான் துச்சலை. ஆனா துச்சலையோட வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒன்றும் சந்தோஷமா இல்ல. கௌரவர்கள் நூறு பேருக்கும் சகோதரியா இருந்தும் கூட இவங்களது வாழ்நாள்ல பெரும் பகுதியை இவங்க தனிமையில தான் கழிச்சிருப்பாங்க. சிந்துவின் ராஜாவான ஜெயத்ரதனுக்கு துச்சலையை கல்யாணம் பண்ணி கொடுத்திருப்பாங்க. ஆனா கணவனான ஜெயத்ரதனும் நிறைய பாவங்களை செய்யக்கூடிய ஒரு மனிதரா இருந்திருப்பாரு. பாண்டவர்கள் சூதாட்டத்துல தோத்து வனவாசம் போயிருந்த சமயத்துல திரௌபதியை இந்த ஜெயத்ரதன் கடத்திருப்பாரு. அதே மாதிரி குருஷேத்திர போர்ல அபிமன்யுவை அநியாயமா கொன்றதுல இந்த ஜெயத்ரதனுக்கும் முக்கிய பங்கு இருந்திருக்கும். அதனால பதினான்காவது நாள் போர்ல அர்ஜுனன் ஜெயத்ரதனை தலையை துண்டித்து கொன்று இருப்பாரு.